என்னுடைய வெல்விஷர் மிஸ் ராஜகுமாரி ரிட்டைர்மெண்ட் ஆனாங்க. அவங்களுக்கு நான் ஒரு vazhthu_kavithai வாசித்தேன், அதை பார்ப்போம்.
அன்பிற்கினியவரே, பைம்பொன் குணத்தவரே, ஆருயிர் தோழியே, ஆச்சரியத்திற்கு உரியவரே, இன்னுயிரின் இனிமையே ஈன்றவள் போன்றவரே, இன்னுயிரின் இனிமையே ஈன்றவள் போன்றவரே, உறவாய் உயிராய் ஆனவரே, ஊரும் கேணியாய் நட்புக்கு உரியவரே, எழில் ஓவியமாய் அனைவரின் உள்ளத்தில் வீற்றிருப்பவரே, எழில் ஓவியமாய் அனைவரின் உள்ளத்தில் வீற்றிருப்பவரே, எட்டி காயையும் தித்திக்கும் கனியாக்குபவரே, எட்டி காயையும் தித்திக்கும் கனியாக்குபவரே, ஏனோ உன் ஓய்வை மனம் வெறுக்கிறது, ஏனோ உன் ஓய்வை மனம் வெறுக்கிறது. ஓய்வின்றி உழைத்து எண்ணற்ற மாணவிகளை ஒய்யார வாழ்க்கை வாழ வழி காட்டியவரே, ஓய்வின்றி உழைத்து எண்ணற்ற மாணவிகளை ஒய்யார வாழ்க்கை வாழ வழி காட்டியவரே, அவ்வையம்மா நீவீர். ஆம், விக்டோரியாவின் தேவதைகளை நீதி நெறி காட்டி ஒளி ஏற்றியவரே. அவ்வையம்மா நீவீர். ஆம், விக்டோரியாவின் தேவதைகளை நீதி நெறி காட்டி ஒளி ஏற்றியவரே. எங்கள் உள்ள அரியணையின் அரசிளங்குமாரி நீவீர், எங்கள் உள்ள அரியணையின் அரசிளங்குமாரி நீவீர். நீவீர் 60 ஆனாலும் ஆர்ப்பரிக்கும் அலைக்கடல், உம் ஆர்ப்பரிப்பில் கரையோர கொக்கு நாங்கள். ஆம், ஆர்ப்பரிப்பால் கரை ஒதுங்கும் மீன் போல உன் நகைச்சுவையின் நகைப்புக்கு காத்திருக்கும் கொக்கு நாங்கள். ஆர்ப்பரிப்பால் கரை ஒதுங்கும் மீன் போல உன் நகைச்சுவையின் நகைப்புக்கு காத்திருக்கும் கொக்கு நாங்கள். உம்மால் சோலைவனத்தில் இருந்தோம், இனி நாங்கள் பாலைவனத்தில். உம்மால் சோலைவனத்தில் இருந்தோம், இனி நாங்கள் பாலைவனத்தில். பாலைவனத்தை சோலைவனமாக்கும் நீவீர் என்றென்றும் கனி கொடுத்து இறை ஆசி பெற்று பல்லாண்டு காலம் வாழ்ந்து சுகித்து இருக்க வாழ்த்துகிறோம். நன்றி.
நம்ம சேனலில் நிறைய இவங்களை பார்த்துருப்போம். ரொம்ப அருமையான ஒரு ஆசிரியை, மாணவிகளுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு சிறந்த ஒரு ஆசிரியை. இவங்களோடு நான் ஒரு 7 வருஷம் பணிபுரிஞ்சிருக்கேன். அது ஒரு மறக்க முடியாத நாட்களாக நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.